கணபதியப்பன் ஒரு எளிமையான விவசாயி என்றுதான் சொல்ல வேண்டும். தன்னை பற்றி அதிகம் அலட்டிக் கொள்ள மாட்டார். அதே போலதான் அவர் மனைவியும். இவர்கள் உண்டு விவசாயம் உண்டு என்று வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் இப்பொழுது கணபதியப்பன் அமைதி இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார் என்றார் சொல்லதான் வேண்டும். அவரது பிள்ளைகளால் கோடிக்கணக்கில் பணம் அவரது நிலத்துக்கு கிடைக்கும் என சொல்லப்பட்டிருந்தது. அதனால் இதுவரை விவசாய சிந்தனைகளுடனே வாழ்ந்து வந்தவரின் மனம் கிடைக்கப் போகும் பெரும் பணத்துக்கு அடிபணிய வற்புறுத்தி கொண்டிருந்தது. அவ்வப்பொழுது மாறுபட்ட மனம் மட்டும் பரம்பரை சொத்தை கேவலம் வாழப்போகும் கொஞ்ச நாட்களுக்காக இழக்க விளம்புகிறாயா என இடித்துரைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கணபதியப்பன் பெரும் நிலம் கொண்ட விவசாயி என்று சொல்ல முடியாவிட்டாலும் கோயமுத்தூரில் பேரூரை அடுத்து 2 கிலோமீட்டர் தள்ளி 5 ஏக்கரா தோட்டம் வைத்திருக்கிறார். அந்த தோட்டத்தில் விவசாயம் செய்துதான் 3 பிள்ளைகளை ஓரளவுக்கு படிக்க வைத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். குழந்தைகள் புத்திசாலிகளாய் இருந்ததால் நன்கு படித்து அவரவர்கள் நல்ல வேலை தேடி நகரத்தின் பல்வேறு பகுதிகளில் குடும்பத்துடன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். கடைசி பையன் மட்டும் கடைசி வருடம் பட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு ஒரு வேலையை தேடி கொடுத்து கல்யாணம் செய்து வைத்தால் கடைசி பாரமும் குறைந்துவிடும் என நினைத்து கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அவரது மூத்த பிள்ளைகள் இருவரும் அப்பாவிடம் வந்து, இனிமேல் விவசாயம் செய்து என்ன செய்ய போகிறாய்? அந்த நிலம் மெயின் ரோட்டை ஒட்டி வருவதால் ஏக்கரா கோடிக்கணக்கில் விலை போகும். பேசாமல் எல்லா நிலத்தையும் விற்றுவிட்டு கிடைக்கும் தொகையை 4ஆக பிரித்து வாரிசுகள் 3 பேருக்கு 3 பாகமும் உங்களுக்கு ஒரு பாகத்தையும் பிரித்து கொள்ளலாம். நீங்கள் அந்த பணத்தை வைத்து ஊரில் ஒரு வீட்டை கட்டிக்கொண்டு வந்துவிடுங்கள் என்று சொல்லி அவரிடம் அம்மாவிடமும் அதற்காக வற்புறுத்தியும் சென்று உள்ளார்கள். கணபதி அப்பனுக்கும் வயதாவதால் அவருக்கு இதை பற்றி கொஞ்சம் சிந்தனை வந்துவிட்டது. எதற்கு கடைசி பையனிடமும் பேசி பார்த்து முடிவு செய்து கொள்ளலாம் என நினைத்து அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்துக் கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் பக்கத்து தோட்டம் ராமசாமி வந்திருக்கிறார். அவருக்கு இவரது தோட்டத்தின் கிழக்கு பக்கமாக 3 ஏக்கரா நிலம் இருக்கிறது. கணபதி என்ன தோட்டம் விற்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அப்படி விற்கிறதா இருந்தா வெளியாளுக்கு கொடுத்துடாதீங்க, எனக்கே கொடுத்துடுங்க, கூட குறைச்சி நானே முடிச்சுக்கிறேன். சொன்னவரை ஆழ்ந்து பார்த்தார் கணபதியப்பன். ராமசாமி அப்ப அப்ப உன் நிலத்தையே பயிர் பார்க்கறதுக்கு அழுத்துக்குவ, இப்ப என் நிலத்தை கேட்கிறையே.
எல்லாத்தையும் பயிர் பண்ண முடியுமா கேட்ட கணபதி அப்பனிடம், என்னென்ன இப்படி கேட்குறீங்க? விவசாயிக்கு நிலத்துல பாடுபடும் போதோ இல்லை அதுக்கான வெள்ளாம கிடைக்காத போதோ புலம்புறது தான். அதுக்காக நம்ம தொழிலை விட்டுட முடியுமா? இவருக்கு மனதிற்குள் சுருக்கென்றது. சரி ராமசாமி, நான் விற்கிறதா இருந்தா உங்ககிட்ட சொல்றேன், விடைபெற்றார் ராமசாமி. மறுநாள் நாகரீக உடை அணிந்த ஒருவர் கணபதி அப்பனை தேடி வந்திருக்கிறார். சார், நாங்க இடத்தை வாங்கி அதுல வீடு கட்டி விற்கிறவங்க. நீங்க இடத்தை விற்கிறதா கேள்விப்பட்டோம். உங்க இடத்தை நாங்க வாங்குறதுக்கு ரெடியா இருக்கோம். இடத்துக்கான தொகையும் அது போக கட்டின வீட்டில் 2 வீடு உங்களுக்கு கொடுப்போம். நீங்க என்ன சொல்றீங்க? பதிலை எதிர்பார்த்து நின்றார் கணபதியப்பன். ஆடி போனார். இன்னும் விற்கலாமா வேண்டாமா என்று முடிவே செய்யவில்லை. அதற்குள் எத்தனை விசாரிப்புகள். ஐயா, நான் இன்னும் விற்கிறத பத்தி முடிவே பண்ணலைங்க. அப்படி ஏதாவது செய்யறதா இருந்தா உங்களை பார்க்கறேன். விடை கொடுத்து அனுப்ப முயற்சி செய்தார். மறுபடியும் பேசி கொண்டிருந்த அந்த நபரை கடைசியாக ஒரு கார்டை கொடுத்து, நீங்கள் எதுவானாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு வழியாக நடையை கட்டினார் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்து வந்த ஒரு வாரத்தில் அவருக்கு ஏராளமான தொலைபேசி அழைப்புகள், விசாரிப்புகள், நேரில் பல பேர் வந்து சென்று விட்டார்கள். இவருக்கு பதில் சொல்லி சொல்லி அலுப்பே வந்து விட்டது. ஆரம்பத்தில் இவ்வளவு பணம் கிடைக்குமே என்று ஆசைப்பட்ட மனம் விட்டால் போதும் என்று நினைக்க ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மனைவியின் சொந்தத்தில் ஒரு திருமண அழைப்பு வந்திருந்தது. கண்டிப்பாக இருவரும் வர வேண்டும். திருமணம் கோயமுத்தூரில் காந்திபுரத்தில் உள்ள பெரிய திருமண மண்டபத்தில் நடைபெறும் என அழைப்புதலில் அச்சிடப்பட்டு இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பத்திரிகையை கொடுத்தவர் மனைவியின் பெரியப்பா பேரனாக வேண்டும். அதனால் கண்டிப்பாக போக வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அதுபோக அவர்களைப் போல பெரியப்பா மகனும் விவசாயம் செய்து கொண்டிருந்தவர்தான். கல்யாணமாக போகும் பையன் அப்பாவிடம் சொல்லி ஊரிலிருந்த நிலம் அனைத்தையும் விற்று நகரில் ஒரு பெரிய வீடு கட்டி குடி போய்விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதையும் பார்த்து வரலாமே என்று எண்ணத்துடன் இருவரும் கிளம்பினார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கல்யாணம் அமர்க்களமாய் நடந்தது. பணம் தண்ணீராய் செலவழிக்கப்பட்டிருப்பது பார்க்கும் போதே தெரிந்தது. இவர்கள் வழக்கம் போல எளிமையாய் அந்த திருமணத்தில் கலந்து கொண்டு மனைவியின் அண்ணனையும் அவர் மனைவியையும் பார்த்து விசாரித்தார்கள். எப்படி இருக்கிறது வாழ்க்கை, உங்கள் வீட்டை பார்க்க வேண்டும் என்றும் கேட்டனர். அவர் தன் மகனிடம் சொல்ல பெரிய கார் ஒன்று அவர்கள் நால்வரையும் வீட்டுக்கு அழைத்து சென்றது. வீடா அது? பார்த்தவுடன் வாயை பிளந்து விட்டனர் இருவரும். மாட மாளிகையாயிருந்தது. கணபதியப்பன் மனைவியின் அண்ணன் கையை பிடித்து கொண்டு, ரொம்ப சந்தோஷமாயிருக்குது இந்த வீட்டில் நீங்க இருக்கிறது என்று மகிழ்ச்சியுடன் சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த மகிழ்ச்சி அந்த தம்பதிகளிடம் தென்படவே இல்லை. சுரத்தே இல்லாமல், அட போப்பா, இவ்வளவு பெரிய வீட்டில் எங்களுக்கு என்ன வேலை, அதைய சொல்லு.
வீடு கூட்டுறதுலேருந்து எல்லா வேலையும் செய்யறதுக்கு ஆளு. உண்மையை சொல்லணும்னா காலையில் எழுந்திரிச்ச உடனே எங்களுக்கு இன்னைக்கு என்ன வேலை இருக்கும் அப்படிங்கிறதே பேச்சா இருக்கும். இப்படி இருந்தா என்னைய மாதிரி பாடுபட்ட உடம்பு எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. என் சம்சாரம் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு ஒரு காப்பியை போட்டுட்டு மாடு கண்ணை எல்லாம் பார்த்துட்டு அதுக்குள்ள நானும் எந்திரிச்சு அந்த காப்பியை குடிச்சிட்டு அப்படியே தோட்டம் போய் தண்ணீர் பாய்ச்சிட்டு திரும்ப வர்றதுக்குள்ள காலை சாப்பாடு ரெடியாக இருக்கும். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஓஞ்சி உட்காந்துட்டு மறுபடி தோட்டம் போய் களை எடுத்து அதுக்குள்ள இவ மதிய சாப்பாடு எடுத்து வந்தாக்க நாங்கள் 2 பேரும் அங்கேயே நிழல்ல சாப்பிட்டுட்டு மறுபடியும் வேலையை பார்த்தோமா. சாயங்காலமானா நண்பர்களை பார்த்து திண்ணையில பேசிக்கிட்டு பேசிக்கிட்டும் அந்த வாழ்க்கை இனி திரும்ப கிடைக்குமா அப்படின்னு ஏக்கமா இருக்கு. சொன்னவரை குறுகுறுப்புடன் பார்த்தார் கணபதியப்பன். அவர்கள் வீடு திரும்பும் பொழுது தெளிவான முடிவுடன் ஊருக்குள் வந்தனர். வீட்டில் கடைசி பையன் கொஞ்சம் நடுத்தர வயதுடைய ஒருவனுடன் உட்கார்ந்து கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் இருவரையும் பார்த்தவுடன் கணபதியப்பன் தம்பதிகள் மனதுக்குள் திடுக்கிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவேளை இவனும் நிலத்தை விற்க ஆளுடன் வந்திருக்கிறானோ என்று தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா, இவர் என் நண்பனோட அப்பா. விவசாய ஆபீஸ்ல மண் ஆராய்ச்சி செய்யற வேலை செய்யறவர். நான் நம்ம தோட்டத்து மண்ணை ஆராய்ச்சி செய்ய சொல்லி கேட்டிருந்தேன். இப்ப நேரம் கிடைச்சு வந்திருக்கிறாரு. மண் சாம்பிள் எடுத்து கொண்டு போறாரு. நான் படிச்சு முடிச்சுட்டு விவசாயம்தான் பார்க்க போறேன். நம்ம மண்ணில் எது எது போட்டால் நல்லா வளரும்னு இவர் ஆராய்ச்சி பண்ணி சொன்னதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணையும் பண்ண போறேன் என்று சொன்னான். சொல்லிக்கொண்டே போன மகனை பெருவிதமாக பார்த்தார்கள் கணபதியப்பன் தம்பதிகள். அடுத்த தலைமுறை விவசாயத்திற்கு தயாராகிவிட்டதையும் மூத்தவர்கள் இருவரையும் சமாதானப்படுத்தி விடலாம் என்ற நம்பிக்கையுடன் தங்கள் வேலைகளை பார்க்க இருவரும் பிரிந்து சென்றார்கள் என்றால் என்றான்.